கத்திரிக்காய் மோர் குழம்பு செய்வது எப்படி என்று பார்ப்போம். 5 கத்தரிக்காய், 1 டீஸ்பூன் கடலை பருப்பு, 1 டீஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் முழு தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், 4 பச்சை மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், 1 கப் தயிர், 1 டீஸ்பூன் புளி பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், உப்பு தேவையான அளவு, கறிவேப்பிலை. துவரம் பருப்பு, கடலை பருப்பு இரண்டும் ஊற வைக்கவும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வெந்தயத்தை சிவக்க வறுக்கவும். அதில் ஊற வைத்த பருப்புகளை சேர்க்கவும். பச்சை மிளகாய், சீரகம், தனியா மல்லி இலை சேர்த்து வதக்கவும். மிக்சி ஜாரில் வறுத்த வெந்தயம், பருப்புகள், சீரகம், தனியா, பச்சை மிளகாய், தேங்காய், கொத்தமல்லி இலை சேர்த்து விழுதாக அரைக்கவும். பாத்திரத்தை ஸ்டவ்வில் வைத்து புளியை கரைத்து விட்டு உப்பு சேர்த்து கத்தரிக்காயை போட்டு வேக வைக்கவும். காய் பாதி வெந்ததும் அரைத்த விழுதை சேர்த்து கொதிக்க விடவும். பிறகு மஞ்சள் தூள், தயிர் கடைந்து சேர்த்து பொங்கி வந்ததும் இறக்கவும். தாளிப்பு கரண்டியை ஸ்டவ்வில் வைத்து எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, கறிவேப்பிலை, வற்றல் தாளித்து கொட்டி இறக்கினால் மிகவும் சுவையான பாரம்பரிய கத்தரிக்காய் மோர் குழம்பு தயார். இந்த குழம்பு சாதத்துடன் கலந்து சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். வாரம் ஒரு முறை இதே போல் செய்து சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மறுபடியும் இதே மாதிரி பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.